தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, இறைவசனங்கள் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஒன்று முடிய. ஒரு நாள் மாலை நேரம் இயேசு சீடர்களை நோக்கி, அக்கரைக்கு செல்வோம் வாருங்கள் என்றார். அவர்கள் மக்கள் கூட்டத்தை அனுப்பிவிட்டு படகில் இருந்தவாறே அவரை கூட்டி சென்றார்கள். வேறு படகுகளும் அவருடன் சென்றன. அப்பொழுது ஒரு பெரும் புயல் அடித்தது. அலைகள் படகின் மேல் தொடர்ந்து மோத அது தண்ணீரால் நிரம்பிக் கொண்டிருந்தது. அவரோ படகின் பிற்பகுதியில் தலையணை வைத்து தூங்கிக் கொண்டிருந்தார். அவர்கள், போதகரே, சாகப்போகிறோமே, உமக்கு கவலையில்லையா என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள். அவர் விழித்தெழுந்து காற்றை கடிந்து கொண்டார். கடலை நோக்கி, இரையாதே, அமைதியாயிரு என்றார். காற்று அடங்கியது. மிகுந்த அமைதி உண்டாயிற்று. பின் அவர் அவர்களை நோக்கி, ஏன் அஞ்சுகிறீர்கள்? உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இல்லையா என்று கேட்டார். அவர்கள் பேரச்சம் கொண்டு, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படிகின்றனவே, இவர் யாரோ என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் பனிரெண்டாம் வாரம் ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாரு, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் நமக்கு மிக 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 பெரிய ஒரு விசுவாசத்தை வந்து கொடுக்குறாரு, ஒரு நம்பிக்கை நமக்கு கொடுக்குறாரு. ஓகேங்களா? ஏன்னா நாம் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை எல்லோரும் சர்ச்சுக்கு வந்திருப்போம். ஓகேங்களா? சர்ச்சுக்கு போவோம். ஸோ வீட்லேயும் ஜெபமாலை சொல்கிறோம். வீட்டில் எல்லோரும் வீட்லேயுமே நம்ம வீட்டில் எல்லாத்துலேயும் திவ்ய நற்கருணை சாரி திவ்ய திருஹൃதய ஆண்டவர் ஃபோட்டோ வச்சுருப்போம், அன்னை மரியாள் ஃபோட்டோ வச்சுருப்போம். ஓகேங்களா? அவங்களுக்கு டெய்லி நம்ம ஏதாவது ஜெபமாலை சொல்லுவோம், பூ வைப்போம், விளக்கு ஏற்றி வைப்போம். ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம சர்ச்சில் இருக்கிற மாதா கேபிலாம் இருக்கும், க மாதா கேபியில் போய் ஜெபம் பண்ணுவோம். ஓகேங்களா? மாதா கிட்ட கொஞ்ச நேரம் வேண்டுவோம். அப்புறம் அந்தோனியார் திருநாள் வந்து அந்தோனியார்கிட்ட வேண்டுவோம். ஓகேங்களா? குழந்தை இயேசு கோயிலுக்கு போனால் குழந்தை இயேசுவை வேண்டுவோம். அந்த மாதிரி அப்புறம் திருத்தூதர்கள் பல பேரை வேண்டுவோம் நம்ம. அதே மாதிரி கபிரியேல் தூதர், மிக்கேல், ரஃபேல் தூதர்களை நம்ம வேண்டுவோம், வான தூதர்களை வேண்டுவோம். ஓகேங்களா? இந்த மாதிரி முக்கியமானவர் விட்டுட்டேன், நம்ம தூய ஆவியானவர் மூலமாக வேண்டுவோம். இந்த மாதிரி நாம் எவ்வளவோ வேண்டுதல்கள் செஞ்சிட்டே இருக்கிறோம். ஆனாலும் நமக்குள்ள ஒரு சின்னதாக ஒரு கஷ்டம் வந்தோடனே ஏசப்பா நம்ம கூட இருக்காருங்கிறத நம்ம மறந்து போயிடுறோம். கரெக்டாக?
ஒரு சின்ன ஏதாவது கஷ்டம் வந்துட்டால் போதும், உடனே ஏசப்பாவே எங்கே இருக்கீங்க, உங்களை தேடுறோம் காணோம், என்னப்பா எனக்கு இப்போ நான் சாவ போகிறேன், என்னப்பா ஆச்சு இப்படி ஆச்சுன்னு க கதறணும். அவர் என்ன நினைப்பார், டேய் இவ்வளவும் பண்ணியே உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல, நான் உன் கூட தான் இருக்கிறேன், அப்புறம் எதுக்கு நீ ஃபீல் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி ஏசப்பா கடுப்பாவார். ஓகேங்களா? ஸோ அவரை என்ன பண்ணணும், அவர் நம்ம கூட இருக்கார், நீங்கள் பயப்படக்கூடாது. நீ என்ன பண்ணணும், ஒருவேளை அந்த சீடர்கள் வந்து ஏசப்பா கூட கடவுளே நம்ம கூட தானே இருக்காருன்ட்டு அவங்க என்ன பண்ணிருக்கணும், காற்றை இரையாதேன்னு அவங்களே சொல்லியிருக்கணும். ஏன்னா ஏசப்பா என்ன சொல்ல, நம்பிக்கையோட சொன்னால் நடக்கும்னாருல. அப்போ அவங்களே என்ன பண்ணியிருக்கணும், காற்று அடக்கிருக்கணும். ஆனால் அவங்களுக்கு பயத்தில் என்ன பண்ணுன்னு தெரியல. அப்புறம் ஏசப்பாவையே கூப்பிட வேண்டியதாகிடுச்சு. ஓகேங்களா? ஸோ நீங்களும் நானும் என்ன பண்ணணும், ஏசப்பா நம்ம கூடவே தான் இருக்கார். ஓகேங்களா? ஓ பட் நாம் இப்போ மனிதர்கள், நம்மளால் சில விஷயங்களை பண்ண முடியாது. ஸோ அவரை கூப்பிடுங்க. அவர் நமக்காக எழுந்து நமக்கு எதிராக இருக்கக்கூடிய அனைத்தையும் கடிந்து கொண்டு நமக்கு ஏற்ற சரியான விடையை கொடுப்பார், வழியை காட்டுவார். ஓகேங்களா? ஸோ யாரும் பயந்துக்காதீங்க. ஏன்னா நம்ம இயேசுவின் பிள்ளைகளாக தான் வளர்ந்து வாழ்ந்து வந்துட்டுருக்குறோம். கரெக்டுங்களா? ஸோ யாரும் எதுக்கும் பயப்பட தேவையில்லை தேவையில்லை. நமக்கு கூட யார் இருக்கா? ஏசப்பா இருக்கார். அவர் முழிச்சிட்டு இருந்தாலும் சரி, தூங்கிட்டு இருந்தாலும் சரி, நம்ம கூடவே தான் இருக்கார். ஓகேங்களா? அவரும் மட்டும் இல்லை, தூய ஆவியானவரும் கடவுள் எல்லாருமே நம்ம கூட இருக்காங்க. ஸோ நாம் தைரியமாக இருப்போம். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.